ஹலோ.
ஹலோ சார் வணக்கங்க.
வணக்கம்.
சார் ஜெயக்குமாருங்களா?
ஆமாங்கண்ணா.
சார் நாங்கள் வந்து டிரைவர் தான் பேசுகிறேன்.
சொல்லுங்கண்ணா, எந்த ஊர்ல இருந்துங்கண்ணா?
பர்கூர் பர்கூருங்கண்ணா.
பர்கூர். சொல்லுங்கண்ணா.
ஆமாம் அண்ணா, இந்த ஜல்கியில் அத்திப்பள்ளியில் பகல் கொள்ளை நடக்குது.
சரி சரிங்கண்ணா.
அத்திப்பள்ளியில் கேஸ் போட்டு போனாலுமே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கொடுன்ற ராவடி பண்ணுறாங்க.
ஆ.
அதனாலே டியூட்டி விட்டு இறங்கிட்டேன் சார். இந்த lorry தொழிலே வேண்டாம்.
வெறுத்து போயிட்டீங்க.
ஆமாங்க சார், போன ட்ரிப் அடிக்க வந்துட்டாங்க சார் ஜல்கியில்.
ஆ.
நீங்கள் ஹைட்டு சைட் சார், நாங்கள் என்ன ஜவுளி ஏற்றிட்டு வரோம், பன்னெண்டு அடி ஏற்றிட்டு வரோம்.
ம்.
சைடு நாங்கள் என்ன மிஷினில் கட் பண்ணி எடுக்க முடியுங்களா?
ம் ம்.
இல்லைங்களா சார்?
ம் ம்.
அவர் இவர் தொழிலே வேணான்ட்டு நாங்கள் வெறுத்து வந்துட்டோம் சார். அவ்வளோதாங்க சார்.
<laughs> ம்.
அப்படி நடக்குதுங்க சார். அடிக்க வராங்க சார்.
அதான் அதான் அதான். ஆ.
நம்ம நம்ம சார் என்னங்கிறாங்க, உங்க ஆளுங்க பண்ணணும் தானே இதை, நாங்கள் ஏதாச்சும் பண்ணோமா?
ம். ஆ.
அவங்க தமிழ்நாடு அசோசியேஷன் பண்ணணும் தானே இது.
ஆ.
இந்த அளவுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இல்லைன்னா இருபதாயிரம் கேஸ் போடுங்கிறாங்க சார். ஐடியில் சைடு சார், சைடுன்னா ஒன்பது அடி இருக்குங்க சார்.
ம் ம்.
ஒன்பது அடி சார். ஜவுளினா முன்ன பின்ன வரதான் செய்யுங்க
ஆ ஆ.
சார். எல்லாமே அனுசரிச்சா தான் motor இன்னைக்கு எல்லாம் ஓட்ட முடியுங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா motor ஆள் தான் சார் க்ளோஸ். motor ஆள் தான்
ம் ம். எவ்வளவு நாளா ஓடிட்டு இருந்தீங்கண்ணா நீங்க?
ஓட்ட முடியாதுங்க சார். இன்னைக்கு வந்து இன்னைக்கு கூட டிரைவர் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ம். பதினஞ்சு வருஷத்துல இப்ப வேண்டாம்னு முடிவு பண்றீங்க.
பதினஞ்சு வருஷத்துல இது இல்லை.
ஆ?
ஆமாங்க சார். இது இது வரைக்குமே ஜலிக்கையில் ஐடி ஏற்றிட்டு வந்தாலும் இப்போ எழுநூறுவா தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
கேஸ் போடலைன்னா எழுநூறு தான் மாமூலுங்க.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு நிலைமையில பார்த்தாங்கன்னா வந்து ஓட்டுற நிலைமையில இல்லைங்க சார்.
ம். ஆ.
அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. நீங்க தான் இதெல்லாம் பார்த்து ஏதோ முடிவு பண்ணணுங்க சார். நீ உங்க உங்களால தான் முடியும் இது. ஆமாங்க சார்.
ஐயோ. ம். முயற்சி பண்ணாங்களா?
சார் நீ
ஆனா எல்லாரும் சேர்ந்தாதானே இதுக்கு தான் முயற்சி பண்ண முடியும்.
அது உண்மைதாங்க சார்.
ம்.
சார் சங்கிரிக்காரரு இன்னைக்கு ரெண்டாயிரம் கேட்டாலும் கொடுத்துட்டு போறாங்க, ஐயாயிரம் கேட்டாலும் கொடுத்துட்டு போறாங்க.
ம். ம் ம். ஆ. ம்.
நீங்களாம் வந்து பதினேழு அடி வரைக்கும் ஏத்துறாங்க சார்.
ஆ.
எல்லாமே கொடுத்துட்டு போறாங்க.
அதான் அதான்.
தேங்காய் ஓனர் கொடுத்தா எடுத்து போறாங்க. நம்மளது வந்து ட்ரிப்புக்கு மூணாயிரம் நாலாயிரம் போதுங்க சார்.
ம்.
இந்த தொழிலே வேண்டாம் அப்படின்னு நான் டியூட்டிக்கு இறங்கிட்டேங்க சார்.
ம்.
அவ்வளோதாங்க முடிஞ்சதுங்க. இறங்கி வந்துட்டேன்.
ஆ.
இந்த தொழிலே வேண்டாம், போ போய் மாடு ஆடு மாடு மேய்ச்சி பொழைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இறங்கிட்டேங்க.
ம். ம் ம்.
அவ்வளோதாங்க,
சரி சரி சரிங்கண்ணா.
இறங்கி வந்துட்டேங்க சார். இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குதுங்க சார்.
எந்த வண்டியில ஓடுனீங்க?
இதுங்க
ம் ம்.
அதை மாதிரி தான் நடந்துட்டு இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
அதை பார்த்து கொஞ்சம் நீங்கள் எல்லாமே இதை பார்த்து நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோங்க.
ம் ம்.
அதை பார்த்து சார்
ரைட்டுங்கண்ணா, முயற்சி எடுப்போங்கண்ணா, கண்டிப்பா முயற்சி எடுப்போம்.
முடி சார் ஜல்கியில் வந்து ரொம்ப அடவடிங்க சார்.
ம்.
அத்திப்பள்ளி கூட ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோம்னா ஆயிரம் ரூபா கேஸ், ஆயிரம் ரூபா மாமூலுங்க சார்.
ஆ.
இல்லைன்னா நான் சொல்றது ஹைட் ஏற்றுனாலும் ஏற்றுங்க, முன்னே ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தா கர்நாடகா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு எவ்வளோ ஹைட் ஏற்றிட்டு வந்தாலும் கேஸ் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க சார்.
ம். ம் ம்.
இப்போ நம்ம ஆளுங்க பண்ண வேலை தானுங்க சார் இது.
அதான் அதான் அதான்.
இல்லைன்னா ஹைட்டு ஏற்றாம மொத்தமாக இல்லை இதெல்லாம் லாக் பண்ணிடுங்க.
ம்.
டிரைவர் வயிற்றுல அடிக்கிறாங்க சார் நிறையா.
ஆ ஆ
ஓனர் அடிக்கிறது இல்லைங்க. ஏய், நம்ம உள்ளே இவங்க விட மாட்டாங்க அப்படின்னு இவ- இவங்களே வந்து லூஸ் விட்டாங்க சார்.
ஆ ஆ.
என்ன சார் பண்றது?
அதான் அதான்.
அதாங்க சார், நீங்க நீங்களா பார்த்தெல்லாம் முயற்சி பண்ணாதான்
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. கண்டிப்பா ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கண்ணா, பண்ணுவோம்.
இதாகுங்க.
ம்.
பண்ணுவாங்க சார். நான் டியூட்டிக்கே போறதில்ல, வாழ்க்கையே வெறுத்து போச்சு.
ரைட்டுங்கண்ணா ரைட்.
அதனால தான் சார் இறங்கி வந்துட்டேங்க.
ஆ ஆ. வேற என்ன பண்ண வேற என்ன பண்ண போறீங்க இப்போ?
டியூட்டியே வேண்டாம் சார். ஆடு மாடு இருக்குதுங்க, காடு இருக்குது, தேட்டருக்கு ஓட்டி வீட்டுல பொழைச்சிக்கலாம் சார்.
ஓகே. ஆ. ம் ம் ம்.
என்னங்க சார் பண்றது சார்?
அடி அடிக்க முடியுமா? ஆமாம்.
அதான்.
பொன்றப்ப அடிக்கிறதுக்கே வந்து சார் அந்த ஜல்லிக்கல் ஆடியோ.
ஆ ஆ
நான் வந்து நாங்கள் வந்து கர்நாடகா தான் பேசுகிறோம் இல்லைங்க இல்லைங்க.
ஆ.
பருவமலை தெரியுமில்லைங்க, அந்த இருக்கு மேலேங்க.
தெரியும் தெரியும் தெரியுங்கண்ணா. ஆ ஆ.
ஆ கன்னடம் தான் பேசுகிறோம். இப்படின்லாம் சொல்லுங்காட்டி என்னங்கிற சார், அந்த போலி மகனே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக வாங்காத, அவனுக்கு மட்டும் ஒரு ரூபா கூட கொடுக்காத, அவனுக்கு இருபதாயிரம் கேஸ் போட்டு விடு அப்படிங்கிறாங்க சார்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
என்ன சார் பண்ண முடியும்?
அதான் அதான்.
நாங்க எங்களை பேசுங்க, எங்க வேண்டாங்களே.
ஆ.
எங்க அப்பா அம்மா பேசக்கூடாது இல்லைங்க, இல்லைங்களா?
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா.
அதனால தான் சார் எங்க வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க. அதான் இறங்கி வந்துட்டேங்க, அவ்வளோதான்.
ம்.
டியூட்டியே வேண்டாம் அப்படின்ட்டு இறங்கி வந்துட்டேங்க.
ஆ. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
இதை பார்த்து கொஞ்சம் நீங்க தான் சார், உங்களால் தான் முடியும். lorry
ரைட்டுங்க.
அசோசியேஷன் பணத்தை ஈவாளுங்க.
உங்களால் தான் முடியும்
ரைட், ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணலாங்கண்ணா. கண்டிப்பா ஒரு முயற்சி எடுப்போம்.
சார். நீங்க அஹ், ஏதோ சரியா சொல்லுங்க.
ம்.
நான் டியூட்டிக்கு நாளைக்கு கூட போறேன்.
ஆ ஆ.
ஆனா அந்த வா- ஜல்கில் மட்டும் இப்ப நம்பர் ஆவடிங்க சார்.
ம் ம் ம்.
ஜல்கில் தான் நம்பர் ஆவடிங்க.
ஆ.
அப்படிதான் இருக்குங்க சார்.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. தகவலுக்கு நன்றி.
சரிங்க சார்.
நான் ஏதாவது ஒரு முயற்சி பண்றோம். ரைட்டுங்க.
ஆ சரிங்க சார்.
ஆ. ஓகே ஓகே ஓகே.
சரி, நன்றிங்க சார். ஆ.
நன்றி.
டோர் தெரியுமா?
ஆ, தெரியுது தெரியுது.
அத்திப்பள்ளி பார்டரில் கேஸ் போட்டு வந்தோம், ஆயிரரூவா கேஸ் போட்டு வந்தோம் ஹைட்டுக்கு. அங்கே விட்டானுங்க, மாமூல் ஆயிரரூவா வாங்கிட்டு விட்டானுங்க. இங்கே ஜல்கி பார்டரில் ஹைட் இருக்குது, சைடு இருக்குது, தேங்காய் லோடு தான் ஏற்றி விட மகாலட்சுமி டிரைவரு. நான் கலெக்டர் ஆஃபீஸு தான் போய் நானும் எங்கள் கம்பெனி வண்டி டிரைவர் இன்னொருத்தர் ரெண்டு பேரும் போய் ஹைட் இருக்குது, ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது.
ஹைட்டும் கம்மியாக தான் இருக்குது.
அங்கே கரெக்டாக பாஸ் பண்ணி விட்டானுங்க. இங்கே வந்து இருபதாயிரரூவா கேஸு இல்லை அப்படின்னா ஆயிரம் ரூபா மாமூல் கொடு அப்படிங்கிறானுங்க. எங்கள் க எங்கள் வண்டியே நிறைய ஒரு நாளைக்கு பத்து வண்டி பக்கமாக பாஸ் ஆகிட்டு இருக்குது பார்டரில். இன்னும் அவுட்டே பத்து வண்டி பக்கமாக, குறைந்தபட்சம் பத்து வண்டி போகுது வந்துட்டு இருக்குது. டிஎன் ஐம்பத்தி நாலு பி ஜீரோ இரநூத்தி தொண்ணூத்தொம்பது அந்த டிரைவரையும் பிடிச்சி அடிச்சு விட்டாங்க. டிஎன் இருபத்தெட்டு பிடி நாற்பது பதினாறு டிரைவர் சபரி, நானும் அந்த வண்டி தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். என்னையும் பிடிச்சி அடிச்சு விட்டாங்க,
கழுத்து.
கழுத்துலேயே அடிச்சுட்டாங்க.
கழுத்து
எவ்வளோ காசு கொடுத்தீங்க? ஆ, நீங்கள் போங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துக்கிட்டே போங்க, எல்லாரும் போய்கிட்டே இருக்கோம்.
ஆயிரத்தி ரூபா மாமூல் தான் வாங்கிக்கிறாங்க. ரெண்டு டிரைவரையும் அடிச்சிருக்கிறாங்க.
இருக்கிற முறை நாங்கள் மாட்டிக்கிட்டு இருப்போம். நீங்கள் இவ்வளோ ஐட்டம் எடுத்துக்கிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுக்கலாம்.
இது பத்தாவதுக்கு செல்போன் செல்போனை வேற புடுங்கி வச்சுக்கிட்டாங்க.
நான் கொஞ்சோண்டு ஐட்டம் எடுத்துக்கிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுப்பேன்.
செல்போனை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி பண்ணா இல்லை டிரைவர் நாங்கெல்லாம் வண்டி ஓட்டுறதா இல்லை மருந்து இருந்து குடிச்சிட்டு சாவறதா?
ஓனருக்கும் பதில் சொல்ல முடியல.
ஓனர்கிட்ட நாங்கள் செக் போஸ்ட் இந்த இந்த செக் போஸ்ட் இவ்வளோதானே தெரியும். ஒரு வண்டி ரெண்டு வண்டினா கூட சரி ரைட் ஓகே. டிரான்ஸ்போர்ட் தெரியும், இந்த பார்டர் பாஸ் பண்ணால் இவ்வளோ தானே பிக்சராக தெரியும்.
போயிட்டே இருக்காங்க.
அப்போ மீதி பத்தாங்க இந்த இடத்துல இவ்வளோ நாள் ஐநூறு தான் கொடுத்து போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுனா இது நாளைக்கு வர ஆளு
பார்த்துட்டு போகிறாங்க, வந்து பார்த்துட்டு போகிறோம். அடிக்க வந்தாலும் வருவானுங்க.
ம்.
வீடியோ டக்குன்னு டக்குன்னு இது பதிவு பண்ணி.
அண்ணா, நான் உனக்கு மகாலட்சுமி வண்டி ஓனர் நான் மணி பேசுகிறேண்ணா. இந்த மாதிரி நேற்று நைட்டு ஜல்கியில் வந்து நம்ம வண்டியை பிடிச்சிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணி உனக்கு கேஸ் போட்டு போயிருக்காங்க அத்திப்பள்ளியில். ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும், நீ அந்த கேஸெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை பண்ணி ரொம்ப இது பண்ணி உனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா உனக்கு ஒரு வண்டியில் வாங்கிட்டாங்கண்ணா. மறுபடியும் டிரைவரை பிடிச்சி வந்து அடிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கொசரம் மறுபடியும் இ-வேகன் சேவை மூலிமா வந்து நம்மளுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாய ஒம்பது மணிக்கு பிடிச்சி பதினோரு மணிக்கு அதை வந்து திருப்பி வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. உனக்கு இதுக்கு வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு கட்டணும்னா அத்திப்பள்ளிக்கும் நம்ம ஜல்கி பார்டருக்கும் இதை வந்து எங்கள் சார்பாக வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் நாமக்கல்லேருந்து வரோங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் இ வாகன் சேவை டீம் மெம்பர். கேட்க நாதி இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து முன் உதாரணம் நம்ம lorry உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர்கள் தான். ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து ஒரு டிரைவரோ இல்லை ஒரு ஓனரோ கொச்சையாக பேசப்பட்டு இல்லை ஒரு டிரைவர் தாக்கப்பட்டாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்க கூட என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. இதுதான் நேற்று நடந்த ஒரு சம்பவம். ஜல்கியில் மகாலட்சுமி, நாமக்கல்லை சேர்ந்த மகாலட்சுமி அவங்களோட ரெண்டு வண்டி தேங்காய் ஏற்றிட்டு போகுது. அத்திப்பள்ளியில் வந்து ரெண்டாயிரரூவா பணம் மற்றும் ஆயிரம் ரூபாய்க்கு கேஸ் வாங்கிட்டு போன வண்டி வழக்கமாக ஐநூறுரூவா தான் கொடுத்துட்டு போவாங்களாம். கொடுக்குற இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜல்கி ஆர்டிஓ கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்த அவர் வந்து பேப்பரை காட்டியிருக்காரு. சார் கேஸ் வாங்கியிருக்கோம், அங்கேயே ஒரு என்ட்ரி கொடுத்துருக்கோம், இப்படி கேட்டால் எப்படி சார் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு வார்த்தைகள் முன்னுக்கு பின்னாக சரியான ஒரு வார்த்தையாக பேசாமல் கொச்சையாக பேசி அந்த இரண்டு டிரைவரையுமே வந்து தாக்கப்பட்டிருக்கு. ஆர்டிஓவும் அடிச்சிருக்காங்க, கூட இருக்கக்கூடிய பியூன் மற்றும் கார் ஓட்டுநர்கள் இவங்களும் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல யாருமே ஒரு சப்போர்ட் இல்லாதது வந்து அந்த டிரைவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். ஸோ இது மாதிரி ஒரு பிரச்சனை தொடர்கதையாக போகுற நேரத்தில் இதுக்கு ஒரு சொல்யூஷன், நமக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படிங்கிறத முன்வச்சு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி நாமக்கல்ல கோஸ்டல் ஹோட்டல்ல இருந்து நம்ம ஒரு பேருந்தை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் இ வாகன் சேவை மூலியமாக எதிர்நீச்சல் வாயிலாக. இந்த பேருந்து இங்கேருந்து ஜல்கி, அதாவது மகாராஷ்டிரா எல்லை, கர்நாடகாவோட அந்த கடைசியில் இருக்கக்கூடிய எண்டு, அங்கே ஜல்கியில் போய் அங்கே நடந்த ஒரு விஷயத்தையும் முன் வச்சு அவங்க கூட ஒரு பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு வர வழியில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ எல்லாத்தையும் சந்தித்து செவ்வாய்க்கிழமை அத்திப்பள்ளியில் ஆர்டிஓ சந்திக்கிறோம். ஸோ இதுக்கு lorry உரிமையாளராக யாருக்கெல்லாம் வரணும் வாய்ப்பு இருக்குது, நானும் வரேன் இந்த இடத்துல அப்படின்னு உங்கள் பணம் கொடுக்கறத மிச்சப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்தி நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. இதில் வந்து இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு இல்லை. ஒரு இடத்துல நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னா நம்மள யாருனாலும் முன் வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யலாம். அதனால் இது வந்து ஒரு lorry உரிமையாளராக எல்லாரும் போய் ஆர்டிஓ சந்திக்கக்கூடிய ஒரு தருணம், ஒரு கட்டம். அதனால் கோஸ்டல் ஹோட்டலில் காலையில் ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஒம்பது டு பத்து அங்கேருந்து பஸ்ஸு கிளம்புது. மொத்தம் ஐம்பத்தி ஆறு பேர் கெப்பாசிட்டி. இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் யாரெல்லாம் வரணும்னு சொல்கிறீங்களோ அந்த பஸ்ஸு ஒன்று ரெண்டு ஆக்குதோ இல்லை ரெண்டு மூணு ஆக்குதோ அது நீங்கள் சொல்லுத ஒரு இதில் இருக்குது. அதனால் இதில் வந்து எந்த விதமான செலவு எப்படி வரும், இதை எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு குழப்பத்துலையும் இருக்க தேவையில்ல. ஏன்னா இது எல்லாருமே நம்ம வந்து ஒரு கூட்டு முயற்சியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நம்ம ரோட்டில் ஒரு கேஸ் போடுறேன் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு தூக்கி ஒரு லஞ்சத்தை கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு கூட்டு முயற்சியாக lorry உரிமையாளர்கள் எல்லாருமே சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கூட்டு முயற்சிக்கு முழு ஆதரவு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு செவ்வாய்க்கிழமை இரவு நம்ம மீண்டும் நாமக்கல் வந்துடுறோம். ஸோ நாமக்கல்லேருந்து கோஸ்டல் ஹோட்டல்லேருந்து காலையில் ஒம்பது டு பத்து கிளம்புது. வழியில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் இது வழியாக யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ எல்லாம் ஜாயின் பண்ணிட்டோம். பெங்களூர்லேருந்து இ வாகன் சேவை டீமில் இருந்தும் நிறையா பேர் அதில் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் வாங்க, நேராக போய் அவங்ககிட்ட வந்து ஒரு இனிப்பான ஒரு மீட்டிங்கை வந்து பேசி ஒரு இதுக்கு ஒரு சொல்யூஷனை வந்து ஏற்பாடு பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது நம்ம இ வாகன் சேவை மற்றும் எதிர்நீச்சல் வாயிலாக வந்து தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வாரீங்க அப்படிங்கிறத லிஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் முப்பத்தஞ்சுக்கு மேலே நிறையா பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. மீண்டும் இன்னும் வர்றவங்களும் எந்த விதமான தயக்கம் இல்லாமல் வந்தால் உங்களோட பணம் மிச்சமாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வருமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பணம் மட்டும் ஓனரோட பணம் மட்டும் வேணுமாமா?
சார் உங்களுக்கு போன் போன் தான் சார் பேசணுங்க.
ஆ, வண்டி ஓனரோட பணம் மட்டும் வேணுமாமா? பணம் மட்டும் வேணுமாமா ஆர்டிஓக்கு?
ஏன்னா சார் போன் மட்டும் வேணும் சார்.
ஆ.
सर, आप फोन आप फोन लेंगे कि नहीं लेंगे? पहले ये बताइए, आप फोन लेंगे ही नहीं? Who is the responsibility sir? Who is the responsibility now? You have the you have to give the response sir.
ஏன்னா போனே பேச மாட்டேங்கிறாப்புல, நான் போனை வாங்கி பேச மாட்டேங்கிறாப்புல.
सर, आप ड्राइवर को मारने का अधिकार कौन दिया आपका? कौन था अभी शिफ्ट में चेंज करने का? आप वीडियो ले लो, हम भी वीडियो ले रहे हैं, कोई बात नहीं, ठीक है। अभी आरडीओ जो है रिस्पांस देंगे कि नहीं रहेंगे? आरडीओ सर से मुलाकात कीजिए, आरडीओ सर से बात करना।
அவர் என்னை அடிக்கிறார் போனு.
அவரை நீங்க எடுங்க.
அதான் அவர் என்னை எடுக்கிறார் போனு.
இவங்க சார் யாரு? ஆர்டிஓ சாருங்களா?
இல்ல காசு வாங்குறாப்புல இல்ல அவரு உள்ள உட்காந்து காசு வாங்குறாப்புல அவரு.
ஓ, இவருதான் சார். சாருக்கு தான் ரெகுலரா காசு கொடுத்துட்டு போறீங்களா? காசு கொடுக்குறவங்க தான் அடிப்பீங்களா இப்படி?
ஆமாங்கண்ணா.
பரவாயில்ல, நீங்க அவங்கள எடுங்க. அவங்க ரெக்கார்ட் பண்ணது மாதிரி நம்ம ஏதோ ரெக்கார்ட் ஆக தான் செய்யும், சரியா?
சரி.
நீங்க திரும்பி ஆர்டிஓ சாரை போய் பாருங்க. ஆர்டிஓ சார்ட்ட போய் கொடுங்க போனை, என்னன்னு கேட்போம். ஏன்னா ஏதாவது பிரச்சனையா பண்றோம்.
ஏன்னா ஒரு ரெஸ்பான்ஸ்ல கொடுக்க மாட்டேங்கிறாங்கண்ணா. ஆடியோ சார் பாக்கணும், ரெஸ்பான்ஸ்ல கொடுக்க மாட்டேங்கிறாப்புல.
ஆனா உள்ள போனா ஆர்டிஓ சாரை போய் பார்த்து போனை கொடுங்க.
ஆ.
இ வாகன சேவையில இருந்து பேசுறாங்கன்னு சொல்லி கொடுங்க.